எதிர்க்கட்சி ஒரு பரபரப்பு, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இரண்டுமே பல பரபரப்பு. கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம்மோடு தோழர் திருமாவளவன் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். அவர் ஆணவ கொலை, இந்த ஆணவ கொலையை எதிர்த்து கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்று சிறுத்தை சீறுகிறது. ஆனால் ஜாதி ஒழிக்கப்படுமா? எஸ்சி பட்டியல் நீக்கப்படுமா? தலித்துடைய அடையாளம் அழிக்கப்படுமா? இதுதான் அடிப்படையாக அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி. எஸ்சி பட்டியலிருந்து பட்டியல் வெளியேற்றத்தை தேவேந்திர குல வேளாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அதே பாதையில் ஆதிகுடி பறையர்கள் தங்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்து விடுங்கள் என்று கேட்கக்கூடிய குரலே இல்லாமல் இருக்கிறது. இவர்களை தலித், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், இரண்டு பேரும் இணக்கமாக ஒற்றுமைப்படுத்தினால் சாதி ஒழிக்கப்படும். அருந்ததியர் சமூகம் எஸ்சி பட்டியலிருந்து எஸ்டி பட்டியலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். காரணம், முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது எஸ்சி பட்டியல்.